நம்ம ஊர் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இன்றைக்கி வந்து அதாவது பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை காலையில் ஒம்பது மணிக்கு டெட்ரா கிளாத்திங், இது எங்கே இருக்குது அப்படின்னா எஸ்பி நகர், செல்வபுரம், பவளமலை ரோடு, கோபி. இங்கே தான் வந்து இன்றைக்கி ஒரு கிராண்ட் ஓப்பனிங் செரமனி வந்து நடந்தேறியது. இதுக்கு வந்து சிறப்பு விருந்தினராக வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் தாராதேவி, நேகா மருத்துவமனை, கோபி, அவங்க தான் வர இருக்கிறாங்க. சரி, இந்த ஒரு டெட்ரா கிளாத்திங் கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா மெமோரி டை, அதாவது குழந்தைகளுக்கான ஆடைகள், தாய்மார்களுக்கான ஆடைகள் இதெல்லாம் வந்து தயாரித்து விற்பனை செய்து வந்தாங்க. இப்போ வந்து ஒரு மக்களுக்கு சௌகரியமாக, அதாவது நிறையா பேர் வந்து கஸ்டமர் கேட்டு கூடுதலாக வந்து நீங்கள் சாரீஸு, டிஷர்ட்டெல்லாம் விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கோரிக்கைக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த டெட்ரா கிளாத்திங் வந்து இப்போ இன்னையிலிருந்து இந்த டிஷர்ட்டு, சாரீஸு, பெண்களுக்கான ஆடைகள், உடைகள் இதெல்லாம் வந்து இப்போ விற்பனை செய்ய வராங்க. இன்றைக்கி வந்து பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை காலையில் ஒம்பது மணிக்கு வந்து சிறப்பு விருந்தினர் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் தாராதேவி, நேகா மருத்துவமனை, கோபி, அவங்க தான் வந்து இன்றைக்கி வந்து இந்த கிராண்ட் ஓப்பனிங் செரமனிக்கு வந்து இன்றைக்கி ஓப்பன் பண்ணுறதுக்காக அவங்க வந்திருந்தாங்க ஒரு சிறப்பு விருந்தினராக. இந்த ஃபங்க்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா கூட்டம் வந்திருந்தது. இந்த புது புது கலெக்ஷன் டிஷர்ட்டாக இருக்கட்டும், இல்லை குழந்தைங்களுடைய ஆடைகளாக இருக்கட்டும், குழந்தைங்களோட டாய்ஸாக இருக்கட்டும், சாரீஸு இதெல்லாம் வந்து நிறையா வந்து பார்க்குறதுக்கு வந்திருந்தாங்க. இன்றைக்கி நம்ம கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து மேடம் டாக்டர் தாராதேவி அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் சுற்றி பார்த்தாங்க. அவங்களும் வந்து சாரீஸ் செலெக்ஷன்லாம் பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களும் இந்த குழந்தைங்களோட துணிகள், சாரீஸு, டாய்ஸு இது எல்லாமே அப்படியே பார்த்துட்டு விசிட் பண்ணிட்டு போனாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து இந்த டெட்ரா கிளாத்திங் இந்த மூல நிறுவனத்தில் வந்து, அதாவது வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் எஸ்பி நகர், செல்வபுரம், பவளமலை ரோடு, கோபியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்கள் குழந்தைகளுக்கு தேவையான குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து ஆடைகளும் சரி, பெண்களுக்கு தேவையான சாரீஸ் ஆடைகளும் சரி, எல்லாம் கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் போயிட்டு வாங்க.